இருக்கிறாங்கிற பார்க்கும்போது ஒரு பெண்களாக பெண்மணியாக நாங்க எல்லாம் தலை குனிகிறோம். பெண்களுக்கு வந்து இலவச பஸ் வந்து தமிழ்நாடு போல பாண்டிச்சேரியில இயங்குதா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. பெண்களுக்கு எப்போதுமே பாதுகாப்பற்ற ஒரு அச்சமான ஒரு சூழ்நிலையில தான் புதுச்சேரியுடைய மகளிர்கள் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இதையும் நாங்க புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் சார்பா வன்மையா கண்டிக்கின்றோம். அப்புறம் பாத்தீங்கன்னா ஐம்பதனாயிரம் பெண் குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகள் பிறந்தா குடுக்குறோம்ட்டு என்ஆர் அரசு சொல்லியிருந்தாங்க. எத்தனை பெண் குழந்தைகளுக்கு கொடுத்திருக்கிறாங்கிற விஷயத்தை நாங்க கேட்டா கணக்கு வர மாட்டேங்குது. பேரளவுல வந்து என்ஆர் பிஜேபி ஆளும் அரசு அறிக்கையா மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காங்களே தவிர எதையுமே செயல்முறைப்படுத்த மாட்றாங்க. குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஆயிரம் ரூபாய் பணம் வந்து யாருக்கு போய் சேருது, எத்தனை பேருக்கு போய் சேருதுன்னா அதுக்கும் கேள்வி இல்ல.